ராஜபக்ஷ குடும்பத்தினருடைய கதை முடிந்துவிட்டது, இனி அவர்களால் மீளவே முடியாது என தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அதேவேளையில் முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவருமாகிய ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய பிரித்தானிய பயணம் குறித்து ஒரு விளக்கம் ஒன்றை சொல்லியிருக்கின்றார். அதாவது அவருடைய பயணம் சட்டபூர்வமானது எனவும் உத்தியோகபூர்வமானது எனவும் தான் எந்த தவறும் செய்யவில்லை எனவும் ஒரு விளக்கம் என்று சொல்லியிருக்கார். அவர் கொடுத்த அந்த விளக்கம் சரியான விளக்கமா என்ன ஏது என்பது சம்பந்தமாகவும் விரிவாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் மருத்துவர் ஒருவர் மோசமான முறையில் தாக்கப்பட்டுள்ளார். அது குறித்த செய்திகளையும் இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும், அத்துடன் முக்கியமான ஒரு கேலி சித்திரம், மஹிந்த ராஜபக்சவுடன் சம்பந்தப்பட்ட ஒரு கேலி சித்திரம் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழ் அடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தினருடைய கதை முடிந்துவிட்டது, இனி அவர்களால் மீளவே முடியாது, அவர்களால் அரசியலில் எதையுமே சாதிக்க முடியாது என்று சொல்லியிருக்கின்றார் தேசிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்த KD Lalkantha பாராளுமன்ற உறுப்பினர். உங்களுக்கு தெரியும், தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய ஒரு முக்கியமான பாராளுமன்ற உறுப்பினர் KD Lalkantha, மூத்த உறுப்பினரும் கூட. எனவே அவர்கிட்ட போய் கேட்டிருக்கணும், இந்த மாதிரி மஹிந்த சூறாவளி எல்லாம் வீசுதாமே, பிறகு மஹிந்தவின் காற்றில் நாமலின் வாசனை என்று சொல்லி ஒரு நிகழ்ச்சி திட்டம் எல்லாம் கொண்டு வந்திருக்கணும். எனவே திரும்பவும் ஒருக்கா மஹிந்தவினுடைய அலை வீசுமா, அவர்கள் ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா, அதை நீங்கள் எப்படி எதிர்கொள்றீங்கள் என்று சொல்லி கேட்கப்பட்ட போதுதான் KD Lalkantha இந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார். மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தினுடைய கதை முடிந்துவிட்டது, அவர்களுடைய ராட்சியம் முடிந்துவிட்டது, இனி அவர்களால் மீண்டும் ஆட்சிக்கு வரவே முடியாது, அதனை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். அங்கால மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா பயங்கரமான முயற்சிகள் எல்லாம் நடந்து கொண்டே இருக்குது. அதாவது மஹிந்த சூறாவளி வீசுது வீசுது என்று சொல்லி இந்த அவைக்கு சார்பான ஊடகங்கள் இருக்குன்னு தானே, அந்த ஊடகங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சில தமிழ் ஊடகங்கள் மற்றும் ஆங்கில சிங்கள ஊடகங்கள்ல ஒவ்வொரு நாளும் செய்திகள் போட்டபடி மஹிந்த ராஜபக்சன படத்தை போட்டு, நாமல் ராஜபக்சவனுடைய படத்தை போட்டு, அதாவது அவர்களுடைய பேர் எப்படியாவது ரெஜிஸ்டர் பண்ணப்படணும், மக்கள் மத்தியில திரும்பவும் பதியணும்ன்றதுக்காக திரும்ப திரும்ப அந்த பேரெல்லாத்தையும் சொல்லி செய்திகள் போடப்பட்டு கொண்டே இருக்குது. இருந்த போதிலும் கூட மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தினருடைய கதை முடிந்து விட்டது என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் KD Lalkantha சொல்லியுள்ளார். தன்னுடைய இங்கிலாந்து பயணம் குறித்து முதல் முதலாக வாய் திறந்திருக்கின்றார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஆண்டு விழா நடைபெற்றது இன்று சனிக்கிழமை. அதில் கலந்து கொண்டு விசேட உரையாற்றிய முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவருமாகிய ரணில் விக்ரமசிங்க இந்த கருத்தை சொல்லியிருக்கார். உங்களுக்கு தெரியும், இதற்காகத்தான் அவர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்தவர், பிறகு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தவர். அவருக்கு முதல் நாள் பலவிதமான வருத்தங்கள் இருந்தது, 10க்கும் மேற்பட்ட வருத்தங்கள் இருந்தது. அடுத்த நாள் ஒரே நாளில் 24 மணி நேரத்தில் அவருடைய எல்லா வருத்தங்களும் மாறி வெளியில வந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது இலங்கையினுடைய வரலாற்றில் மட்டுமில்லாமல் உலக வரலாற்றிலேயே முதல் முறை என்று சொல்லி நாங்கள் சொல்லலாம். எனவே அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கத்தக்கனையாக அவர் கைது செய்யப்பட்டமைக்கும் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டதுக்குமான பிரதானமான காரணம் அவருடைய இங்கிலாந்து பயணம் வந்து சட்டபூர்வமற்றது. அவர் வந்து பொதுமக்களுடைய காசை வந்து வீணாக்கிட்டார் என்று சொல்லி 1,60,00,000 ரூபாய் காசை வந்து வீணாக்கினார் என்று சொல்லித்தான் அவர் மேல குற்றச்சாட்டு. இப்ப வந்து அதை மறுத்திருக்கிறார். தன்னுடைய பயணம் வந்து உத்தியோகபூர்வமான பயணம்தான். நான் வந்து அன்றைக்கு பல்கலைக்கழகத்திலிருந்து அழைப்பு வந்திருக்காட்டியுமே கூட நான் அன்றைக்கு லண்டன்ல தங்கி இருக்கிறது தான், அது என்னுடைய டிரான்சிட் என்று சொல்லி ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் ஒரு விளக்கம் என்று சொல்லி அதை கேட்டு அதை உண்மை என்று நம்பி கீழே இருந்து கொஞ்சம் பேர் இருந்து கைதட்டி கொண்டிருந்தவே. எனவே உண்மையான விளக்கம் என்னென்று பார்ப்போம். இவர் வந்து அமெரிக்காவிலிருந்து கியூபாக்கும் அமெரிக்காவுக்கும் போயிட்டு அங்கிருந்து ஸ்ரீலங்கா போற வழியில லண்டனுக்கு வந்து டிரான்சிட். டிரான்சிட் என்றா என்ன? ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ள நீங்க வந்தீங்கன்னு சொன்னா ரெண்டு விதமான வழிகள் இருக்கும். ஒன்று வந்து டிரான்சிட், அதாவது கனெக்ஷன் ஃபிளைட் எடுத்து வேற பக்கம் போறதுக்கான டிரான்சிட் பகுதி. மற்றது வந்து எக்ஸிட் பகுதி. எக்ஸிட் எடுத்தா வெளியில போக வேண்டியதான், பிறகு ஏர்போர்ட்ல நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இவர் சொல்றார் தான் வந்து டிரான்சிட்ல தான் வந்தது என்று சொல்லி. டிரான்சிட்ல தான் வந்தேன்னு சொன்னா இப்ப அமெரிக்காலேருந்து லண்டனுக்கு வந்துட்டு லண்டன்லேருந்து அடுத்த ஃபிளைட் எடுத்து டிரான்சிட் ஃபிளைட் எடுத்து ஸ்ரீலங்காவுக்கு போறது நார்மல். அதுதான் உங்களுடைய பயணம் என்று சொன்னா பிறகு நீங்க எக்ஸிட் எடுத்து வெளியில வந்த நீங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது, ரணில் விக்ரமசிங்க யூனிவர்சிட்டிக்கு போனவர் தானே அவருடைய மனைவியினுடைய பட்டமளிப்பு விழாக்கு. அது வந்து லண்டனுக்குள்ள இருக்குன்னு தான் இன்னும் நிறைய பேர் நினைச்சு கொண்டிருக்கணும். அதனால தான் லண்டன்ல போற வழியில ஒரு யூனிவர்சிட்டி கட்டி போனா என்ன குற்றமா பிழையான்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கணும். ஆனா அந்த யூனிவர்சிட்டியும் அந்த பட்டமளிப்பு விழா நடந்த இடமும் வந்து லண்டனே கிடையாது. அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. லண்டனுக்கும் அந்த இடத்துக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. இப்ப யூகேல வந்து பொதுவா பாத்தீங்கன்னு சொன்னா எந்த தூரத்து நகரத்துல வசிச்சாலும் எந்த கடைசி கிராமத்துல வசிச்சாலும் இலகுவா விளங்கணும் சொல்றது என்னன்னு சொன்னா லண்டன்ல இருக்கிறோம்னு சொல்லி. எங்க இருக்கிறீங்க? லண்டன்ல இருக்கிறோம். உங்களோட சித்தப்பா அங்க இருக்கிறார், சித்தப்பா லண்டன்ல இருக்கார், அலுவல் முடிஞ்சுது. ஏன்னு சொன்னா இலகுவாக விளங்கி கொள்ளணும்ன்றக்காக லண்டன் லண்டன் என்று சொல்றது. ஆனா ரணில் விக்ரமசிங்கவும் அவரோட வந்த அந்த 10 பேரும் போன இடம் எங்கே என்று சொன்னா வூல்வஹாம்டன் என்று சொல்லப்படுற இடம். அது வந்து லண்டன்ல இருந்து 220 மைலுக்கு அங்கால இருக்குது. 220 மைலுக்கு அங்கால போறதா இருந்தா ஏர்போர்ட்ல இருந்து எக்ஸிட் எடுத்து வெளியில வந்து வேற வாகனங்கள் மூலமா தான் போயிருக்கணும். 10 பேரும் வாகனங்கள்ல தான் போயிருக்கணும். எனவே விமான நிலையத்தில இருந்து எக்ஸிட் எடுத்து வெளியில வந்து தான் அங்க போயிருக்கணும். ஆனா ஏதோ போற வழியில லண்டன்ல சும்மா அதில் எட்டி பார்த்துட்டு வந்தேன் நான், அதுல பக்கத்துல தானே என்று சொல்லி சிம்பிளா கதை முடிக்கணும். அது வந்து இப்ப விஷயம் தெரியாத ஆட்கள் வந்து அதை நம்புவினம். நம்பி இதெல்லாம் பெரிய குற்றமா, இது பெரிய குற்றம் மாதிரி தெரியலையே, லண்டன்ல வார வழியில சும்மா அதில் எட்டி பார்த்துட்டு வந்திருப்பாரு போல இருக்குது, இது ஒரு குற்றம் என்று சொல்லி முன்னாள் ஜனாதிபதி அவரை போய் கைது செய்து இந்த மாதிரி விளக்கமறியல்ல வச்சு என்று சொல்லி பெருசா தன்னைப்பினம். ஏன்னா அவைக்கு விஷயம் தெரியாது. ஆனா இங்க நடந்த விஷயம் என்னன்னு சொன்னா ஏர்போர்ட்ல இது டிரான்சிட்டே கிடையாது. டிரான்சிட் சொல்லி பச்சை போய் சொல்லி வச்சுக்கார், இது டிரான்சிட்டே கிடையாது. எக்ஸிட் எடுத்து வெளியில வந்து 220 மைலுக்கு அங்கால போய் அப்புறம் அங்கிருந்து வந்து தான் ஃபிளைட் எடுத்து திருப்பி ஸ்ரீலங்காவுக்கு போயிருக்கார். பொதுமக்களுடைய காசு 1,60,00,000 ரூபாய் செலவழிச்சிருக்கார். அதை செலவழிச்சதை பற்றி ஒரு குற்ற உணர்ச்சி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அவைக்கு. ஏன்னா அவைக்கு 1,60,00,000 சின்ன காசு தானே. சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு தான் அது பெரிய காசு, அவைக்கு வந்து அது சின்ன காசு. எனவே அதை பற்றி அவைக்கு எந்த விதமான குற்ற உணர்ச்சியோ எதுவுமே கிடையாது. அது சின்ன காசு அவைக்கு. அதனால இன்றைக்கு மூடி மறைச்சு பொய்யெல்லாம் சொல்லி ஒரு உரையொன்றை ஆட்டியிருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்க. ஆனால் நடந்த உண்மை இதுதான். எனவே அவருடைய குற்றம் சம்பந்தமான மேலதிக முடிவுகளை நீதிமன்றம் எடுக்கும்.
இலங்கையில வீதி விபத்துகள் காரணமாக இந்த வருஷத்துல மட்டும் இதுவரையான காலப்பகுதியில 1960 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்களாம். 1960 பேர். எப்பயிலிருந்து எப்ப வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த வருஷம் ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த கணக்கு. செப்டம்பர் 17 வரைக்கும் 1960 பேர் செத்திருக்கணும். அதுல வந்து 1843 விபத்துக்கள்ல தான் இந்த இவ்வளவு பேரும் கொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. இதுல வந்து காயமடைந்தவர்களுடைய எண்ணிக்கை, சிகிச்சை பெற்று வருபவர்களுடைய எண்ணிக்கை வந்து சேர்க்கப்படல, அது வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். எனவே ஒரு கொஞ்ச காலத்துல இந்த வருஷம் முடிகிறதுக்கே இன்னும் ஒரு 3-4 மாசம் இருக்குது. அப்படி இருக்கும்போது 1960 பேர் கொல்லப்படுறது வந்து உண்மையிலேயே டூ மச். எனவே வீதி விபத்துக்களை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் இன்னும் இன்னும் கூடுதலான நடவடிக்கை எடுக்கணும் என்றுதான். வீதி தடைகளை போடலாம், நிறைய வீதிகளை வந்து ஒன் வே ஆக்கலாம், வாகனங்களை வந்து இன்னும் கூர்ந்து கவனிக்கலாம், பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கலாம், இன்னும் எவ்வளவோ வேலைகள் செய்யலாம். எனவே கிடைக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தி அரசாங்கம் இந்த விபத்துகளை கட்டுப்படுத்தணும் என்றுதான் எங்கள் எல்லோருடைய விருப்பமும் கூட. யாழ்ப்பாணத்தில் வைத்தியர் ஒருவர் மீது மோசமான முறையில் தாக்குதல் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் ஒரு மருத்துவர் வந்து வீதியால போய் கொண்டு வந்திருக்கிறார். அப்ப போய்கொண்டிருக்கக்குள்ள வந்து வீதியில ஒரு 4-5 பேர் கொஞ்சம் தள்ளாடி கொண்டு நிதானம் இல்லாமல் இருந்திருக்கணும். என்ன நடந்திருக்கு உங்களுக்கு விளங்கும். எனவே நிதானம் இல்லாமல் இருந்த நேரத்தில் வந்து ரோட்டு கரையில நின்றா பரவாயில்ல, ரோட்டுக்கு வந்திருக்கணும். ரோட்ல வந்து ரோட்டை மறைச்சு கொண்டு இருக்கணும். அப்ப டாக்டர் சொல்லியிருக்கார், நான் இந்த மாதிரி போகணும், என்ன விடுங்கன்னு சொல்லி. அப்ப அவைக்கு கோபம் வந்துட்டுது, அந்த டாக்டருக்கு போட்டு அடிச்சிருக்கணும் மோசமான முறையில. அதுல வந்து டாக்டர் காயமடைந்து பிறகு உடனடியாகவே கோப்பாய் போலீஸ்ல போயிட்டு முறைப்பாடு செய்திருக்கிறார் டாக்டர். அதனை அடுத்து கோப்பாய் போலீசார் விரைந்து வந்து இந்த குரூப்ல வந்து 2 பேரை கைது செய்திருக்கிறார்கள். ஏனையவர்கள் வந்து தப்பி ஓடியதாக சொல்லப்படுகிறது. தப்பி ஓட முடியாது, எப்படியும் பிடிபடுவார்கள். எனவே இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றார்கள். என்ன பிரச்சனை சொன்னா, கொஞ்சம் மப்பு மந்தாரமா நிக்கக்குள்ள அந்த முழு ரோட்டும் தங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சின்னம் போல இருக்கு தானே. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இது வந்து தமிழ் ஓவியர் செல்வன் வரைந்த ஒரு கேலி சித்திரம். என்னன்னு சொன்னா, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இப்ப ஒவ்வொரு நாளுமே வந்து ஒரு அறிக்கை விட்டு கொண்டே இருக்கிறார். ஆட்சிக்கு வருவன், மீண்டும் வருவன், மஹிந்த சூறாவளி வீசுது, மஹிந்தவின் காற்றில் நாமலின் வாசனை என்று சொல்லி ஒரே பரபரப்பான செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் செல்வன் அவர்கள் இந்த ஒரு கேலி சித்திரத்தை வரைந்திருக்கிறார். என்னன்னு சொன்னா, மஹிந்த ராஜபக்ச அந்த மல்யுத்த போட்டிக்கு போற மாதிரி கையில கிளவுஸ் எல்லாம் போட்டுக்கொண்டு அப்படியே சண்டியன் மாதிரி வெளிக்கிட்டு போறார். இப்போ பாருங்க, ஆட்சியை பிடிக்க போய்க்கல சண்டியன் மாதிரி தான் போறார். ஏன்னா இந்த ஆட்சியை வந்து சண்டித்தனமாக தான் இருக்கும். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா அவருடைய கற்பனையில வந்து அந்த அரியணை கதிரை ஒன்று இருக்குது, அதை இலக்கு வச்சுக்கொண்டு மீண்டும் வருவேன் என்று சொல்லிக்கொண்டு முராட்சி பார்த்து கொண்டு போறார் மல்யுத்தத்துக்கு போற மாதிரி. எனவே இந்த மல்யுத்த போட்டியில வந்து வெற்றி பெறுவாரா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.